السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுட்டும் இருக்கிற அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. பசியும் பட்டினியும் இல்லாமல் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. குறிப்பாக காசா மக்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவனுடைய புறத்திலிருந்து எல்லா வித உதவிகளும் வழங்கி அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களே, நேற்றைய வலைதளத்தில் வந்த ஒரு குறும்படம், ஒரு நிமிடத்திற்கு உள்ளான ஒரு படம், கிட்டத்தட்ட 27 அவார்டுகளை வாங்கியிருக்கிறது. அது என்ன படம் என்று நாம் அதை பார்த்த பொழுது, ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், அவருக்கு ஒரே ஒரு ஆண் மகன். அவன் எப்பொழுதுமே சேட்டை செய்யாமல் தான் உண்டு தன் படிப்பு உண்டு என்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. வீட்டிலே உயர் ரகமான ஒரு டிவி ஒன்று வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உயர் ரகமான டிவி பல ஆண்டுகள் கேரண்டி கொடுக்கப்பட்டிருந்தும் கூட திடீரென்று இந்த டிவி ஒர்க்காகாமல் போய்விட்டது. தந்தை டிவி வாங்கிய இடத்துல போன் செய்து அவர்களை வந்து ரிப்பேருக்கு அழைத்து வருகிறார். வந்து பார்த்தால் வயரை எலி கடிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் எலி செல்லக்கூடிய வீடு அல்ல, அப்படி ஒரு பங்களா. ஆனால் எப்படியோ டிவி ஓடவில்லை என்று சொல்லி அந்த டிவியின் பின்பக்கத்தில் திறந்து பார்த்தால் அந்த டிவிக்கு பின்னால் பிரெட்டை உதிர்த்து உதிர்த்து அது உள்ளே போடப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இது யார் போட்டால் என்று சொல்லி கேட்கிற பொழுது, அப்பொழுது மகன் படித்துக் கொண்டிருக்கிற பையன் அப்படியே திரு திருவென்று முழிக்குகிறான். ஒரே பிள்ளை, செல்ல பிள்ளை. வீட்டில் மனைவியும் இந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள். இந்த காரியத்தை செய்கிறாருந்தா ஒன்று லூஸா இருக்கணும், இல்லை அப்படின்னா எலியா இருக்கணும், அப்படிதான் செய்ய முடியும். ஆனால் தாயும் தந்தையும் செய்யவில்லை. வீட்டில் ஒரே ஒரு பிள்ளை, அவரிடத்தில் எந்த விதமான ஒழுங்கினமான நடவடிக்கையும் இல்லை. அவன் எப்படி செய்தான் என்று தெரியவில்லை என்று சொல்லி தந்தை பக்கத்தில் போய் அமர்ந்து விட்டு, ஏனப்பா நீ செய்தாயா என்று கேட்கிற பொழுது அவன் அமைதியாக அவன் சொன்னான், ஆமாம், நீங்கள் சுத்தம் செய்துவிட்டு டிவியை போடுங்கள் என்று சொல்கிற பொழுது அந்த நடந்ததை சொல்கிறான். பலஸ்தீனத்தில் அந்த குழந்தைகள் பசியால் பட்டினியால் வாடுகிற அந்த காட்சியை பார்த்துவிட்டு அந்த குழந்தையால் பொறுக்க முடியாமல் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த பண்ணை எடுத்துக்கொண்டு பிச்சு பிச்சு அந்த குழந்தைகளுக்கு டிவியின் வழியாக செலுத்தி கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியல, இப்படி பண்ணை போட்டா டிவி கெட்டு போகும், இந்த பண்ணு போய் குழந்தைகளுக்கு போய் சேராதுன்னு தெரியல. ஆனால் ஒன்றும் தெரியாத அந்த பையன் தன்னுடைய பண்ணை, தனக்கு கொடுத்த அந்த பண்ணை அந்த டிவிக்குள் உதிர்த்து உதிர்த்து போட்டிருக்கிறான் என்கிற ஒரு காட்சி. இந்த காட்சியை ஒரு குறும்படமாக எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த படத்திற்கு கிட்டத்தட்ட 27 அவார்டுகள் சில நாட்களிலேயே கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, யோசித்து பார்க்க வேண்டும். காசாவின் மக்கள் எந்த அளவுக்கு பசியோடு வாடிக்கொண்டிருந்தால் அந்த குழந்தைக்கு இவ்வளவு பெரிய மன அழுத்தம் ஏற்பட்டதன் காரணமாக உயர் ரகமான டிவி என்று தெரிந்திருந்தும் கூட அந்த டிவிக்கு பின்னால் பண்ணை போட்டு அமர்த்துகிறான் என்று சொன்னால், அந்த குழந்தைகள் பசித்து வாடுவது இவனால் பொறுக்க முடியவில்லை என்பதைத்தான் இந்த குறும்படம் காமிக்குகிறது. இதிலிருந்து நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு செய்தி நமக்கு எடுத்து காட்டுகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூமின்களும் ஒரு உடலை போன்றவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்வார்கள். அவர்களுக்கு மத்தியில் அன்பு காட்டுவதிலும், அவர்களுக்கு மத்தியில் இரக்கம் காட்டுவதிலும், அவர்களுக்கு மத்தியில் பண்பாக நடந்து கொள்வதிலும் ஓர் உடலை போன்றவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மூமின்கள், முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா மூமின்களும் முஸ்லிம்களும் பாஷையால் நாம் வேறுபட்டிருக்கலாம், நிறத்தால் வேறுபட்டிருக்கலாம், அல்லது செல்வத்தால் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் மூமின் என்று வருகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்களே, ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன் என்று சொல்வார்களே, அந்த அடிப்படை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமின்களும் ஒரு உடலுக்கு சமமானவர்கள். ஒரு உடலை பார்த்திருக்கிறீர்களா? சென்று கொண்டே இருப்போம், ஒரு முள் காலிலே குத்திவிடும். காலில் குத்தி விட்டதுடன் காலில் குத்துச்சு அப்படின்னு சொல்லி கை சும்மா இருக்கிறது இல்லை, வாய் சும்மா இருக்கிறது இல்லை, கை சும்மா இருக்கிறது இல்லை. காலில் குத்தியவுடன் ஆ என்று வாய் அலறுகிறது. வாய் அலறினால் மட்டும் போதுமா? அதன் வேதனை தாங்க முடியாமல் மூளை சொல்லுகிறது, அழு என்று சொல்லுகிறது. கண்ணீரை கண்கள் கொட்டுகிறது. கொட்டுவது மட்டுமல்ல, உடலை சொல்லுகிறது, நின்று கொண்டிருக்காய் கூமுட்டை, குனிந்து அந்த முள்ளை எடு என்று சொல்லி நம்மை குனிய வைத்து கை நீட்டி அதை எடுக்க சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு உடலில் ஒரு பகுதியில் ஒரு முள்ளு குத்தியவுடன் உடம்பில் ஓடக்கூடிய நாணங்கள் எல்லாம் வலி ஏற்படுகிறது. உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் அதனுடைய பலகீனத்தை தன்னால் ஏற்றுக்கொண்டு ஒரு கண்கள் அழுகிறது, வாய் ஆ என்று கதறுகிறது என்று சொன்னால், எப்படி உடலில் ஒரு முள் குத்தி விட்டால் மற்ற உறுப்புகள் எல்லாம் வேதனையால் ஒன்றுபட்டிருக்கிறதோ, அனுபவிக்கிறதோ, இது போன்றுதான் ஒரு மூமின் எங்காவது பாதிக்கப்பட்டால் எங்கிருந்தாலும் எல்லா மூமின்களும் அந்த மூமின்களுக்காக நாம் வருத்தப்பட வேண்டும், துஆ செய்ய வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்பது மட்டுமல்ல, சஹாபாக்களை எப்படி வளர்த்தார்கள் என்பதும் நமக்கு வரலாறு தெரிந்திருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் சிலர்கள் வெட்டுப்பட்டு கீழே கிடக்கிறார்கள். வெட்டுப்பட்டு கீழே கிடக்கிறவர்கள் உயிருக்கு ஊசலாடுகிறார்கள். தண்ணீர் தண்ணீர் என்று கேட்கிற பொழுது ஒருவர் போரை விட்டுவிட்டு தண்ணீரை எடுத்துக் கொண்டு வருகிறார். யார் கதறினாரோ கத்தினாரோ தண்ணீர் கேட்டாரோ அவரிடத்தில் கொண்டு கொடுக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், என் சகோதரன் பசித்துக் கொண்டிருக்கிறார், தாகித்துக் கொண்டிருக்கிறார், அவருக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர் அவரிடம் கொண்டு செல்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், பக்கத்தில் இருப்பவர் கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவராக மாற்றி மாற்றி சொல்லி மீண்டும் கடைசியில் கொண்டு வந்தால் எல்லோரும் மரணித்து விட்டார்கள் என்கிற செய்தியெல்லாம் வரலாற்றில் படிக்கிறோம் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் எல்லாம் மூமின்களாக இருக்கிறோம், முஸ்லிம்களாக இருக்கிறோம். அவர்கள் உண்மையில் இந்த நாட்டுக்கு வந்து விட்டால் ஆளுக்கு ஒரு பிள்ளைகளை தத்தெடுத்துக் கொள்ளலாம், ஆளுக்கு ஒரு குடும்பத்தை தத்தெடுத்துக் கொள்ளலாம். அவர்கள் இங்கும் வர முடியாது, நாம் அங்கும் செல்ல முடியாது. நாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் செய்ய முடியும், துவா மட்டும்தான் செய்ய முடியும். அந்த துவா எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், வெறும் நாம் கையேந்தி விட்டு ஆமீன் சொல்வது பெரிதல்ல. நமக்கு பசித்தால், நமக்கு சோறு கிடைக்காமல் பல நாள் பட்டினியாக கிடந்தால் என்ன வேதனையோடு மன அழுத்தத்தோடு அல்லாஹ்விடத்தில் குமுறுவோமோ, அதுபோல் குமுறி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். காரணம் என்று சொன்னால், குழந்தைகள் மரணிக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்தால் அப்படியே நெஞ்செலும்புகள் எல்லாம் அப்படி தெரிகிறது. எப்படி மேனியிலே நாம் உடலை மறைப்பதற்காக ஒரு ஆடை உடுத்திருக்கிறோமோ, அதுபோன்று எலும்புகளை மறைப்பதற்கு வெறும் தோல் மட்டும்தான் பொருத்தப்பட்டிருக்கிறது, செத்து மடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உண்மையாக மூமினாக இருக்கக்கூடிய நாம் அந்த குழந்தைகளுக்காக ஒவ்வொரு நேரத்திலும் நாம் துவா செய்ய வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த மக்களை, உலகத்தில் வெல்ல வாழக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹ் பசி பஞ்சத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. யூத நசாராக்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அந்த யூத நசாராக்களுக்கு அல்லாஹ் இயற்கையின் மூலியமாக நல்ல பாடங்களை வெகு சீக்கிரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு படித்து காமிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய ஆதங்கத்தை ஏற்று மீதம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காவது, அங்கு இருக்கக்கூடிய மோமின்களுக்காவது அல்லாஹ் மக்கள் அறியாத இடத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்க் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.